Homely tips channel subscribe பண்ணிக்கலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்கு உடனே அப்டேட் ஆகும்.
ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நம்ம கர்ப்பகால டிப்ஸை பற்றி நிறையவே போட்டிருக்கோம். கர்ப்ப காலத்தில் என்னென்ன பண்ணணும், எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு சில பேர் சில சிஸ்டர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, கர்ப்ப காலத்தில் வந்துட்டு என்ன ஆகுதுன்னா தொண்டை வலி ஏற்படுது, அது எதுக்காக வருது, அதுக்கு என்ன காரணம் சொல்லுங்களேன் சிஸ்டர்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எனக்கு மெயில் அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ நான் அதை பார்த்துட்டு அவங்களுக்காக இந்த வீடியோ போடுறேன். கர்ப்பமாக இருக்கும்போது தொண்டையில் வந்து வலி வந்தால் அதுக்கு என்ன காரணம், அதுக்கு நம்ம என்ன செய்ய வேணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கர்ப்பம் அப்படின்னாலே வந்துட்டு பெண்களுக்கு வந்துட்டு பல உடல் மாற்றங்கள் வந்து ஏற்படும். அதாவது கர்ப்பம் அப்படின்னாலே அவ அந்த பத்து மாதம் வந்து அந்த பெண்கள் உடம்புல வந்து என்னென்னமோ மாற்றங்கள், ஹார்மோன் மாற்றங்கள், அவளோட பிஹேவியர் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு பல மாற்றங்கள் வந்து ஏற்படும். அதில் ஒன்று தான் இந்த தொண்டை வலி. தொண்டை வலி வந்துட்டு அது எதுக்கு காரணம், எதுக்கு ஏற்படுதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். பட் வந்து தொண்டை வலி வந்து மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே வரும். அதுக்கு காரணம் வந்து கிருமி தொற்று, பாக்டீரியா தொற்று காரணமாக வந்துட்டு இருக்கலாம். அதே சமயம் காய்ச்சல் மற்றும் சளி காரணமாக தொண்டையில் உண்டாகும் அந்த அலர்ஜி இருக்குது பார்த்தீங்களா, அதனாலையும் தொண்டை வலி வந்து உண்டாகிறது. அப்புறம் கர்ப்பமாக இருக்கும்போது நம்ம அதாவது வாந்தி எடுப்பாங்க. ஸோ அதனால எதுக்களிக்கிறதுனால, ஒவ்வாமல், தொண்டை தசையில் வந்து வலி ஏற்படுறதுனால, சைனஸ் ப்ராப்ளம், அந்த ரசாயன அல்லது வந்து அந்த மாசு போன்றவற்றை வெளிப்பாடு போன்றவற்றை காரணமாக தொண்டை வலி வந்து அவங்களுக்கு ஏற்படலாம். அந்த அறிகுறிகள்னு பார்த்தா தொண்டையில் வந்துட்டு அரிப்பு ஏற்படும், அப்புறம் தொண்டையில் வந்து வலி ஏற்படும், அப்புறம் டான்சில் வீக்கம் மாதிரி தொண்டையில் வந்துட்டு ஏற்படும், அப்புறம் தொண்டை கரகரப்பு, பேசும்போதோ சும்மா இருக்கும்போதோ தொண்டை வந்து கரகரப்பு ஏற்படும், அப்புறம் வந்துட்டு சாப்பிடுவதில் சிரமம் ஏற்படும், விழுங்கும் போது சிலம் சிரமம் ஏற்படும். தொண்டை வலி வந்தாலே வந்துட்டு காது வலி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா தொண்டைக்கும் காதுக்கும் சம்மந்தம் இருக்குது. கர்ப்ப காலத்தில் வந்து இந்த ஹார்மோன் சேஞ்ச், அதாவது ஈஸ்ட்ரோஜன் அப்புறம் வந்து ப்ரோஜெஸ்டோரன் சொல்லிட்டு ரெண்டு ஹார்மோன்கள் வந்து சேஞ்ச் ஆகும். இந்த சேஞ்ச் அதாவது மாறுபடும். இது மாறுபடுனால தான் நமக்கு வந்துட்டு குமட்டல், தலைவலி இதெல்லாம் வரும் கர்ப்ப காலத்தில். அதனால இது தொண்டை வலியும் சேர்ந்து இதோட வந்துட்டு சேர்ந்து ஒட்டிக்கிட்டு வரும். கர்ப்ப காலத்தில் வந்து தொண்டை வலி அந்த ஏழு நாட்கள் வந்துட்டு சாதாரணமாக மறந்துடும். ஒரு ஏழு நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அதுவாகவே மறைஞ்சிடும். ஸோ நீங்கள் அதை பற்றி நீங்கள் கவலைப்படணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா வந்துச்சுன்னா போதும், ஒரு ரெண்டு மூணு நாளில் மறைஞ்சிரும். அப் டு செவன் டேஸ் இருக்கும், அதுக்கப்புறம் மறைஞ்சிரும். ஆனால் தொண்டை வலியால் எரிச்சல் மட்டும்தான் உண்டாகும், மற்றபடி வேறு எந்த பாதிப்பும் கர்ப்ப காலத்தில் வந்துட்டு வராது. அப்படி கர்ப்ப காலத்தில் தொண்டை வலி ஏற்பட்டுச்சுன்னா நான் செய்கிற நான் சொல்கிறதெல்லாம் வந்து செய்யுங்க. ஒரு கப் வந்து வெது வெதுப்பான நீர் எடுத்துக்கோங்க. அந்த நீரில் அரை டீஸ்பூன் வந்து உப்பு போட்டு கலக்கிடுங்க. அந்த நீரை வந்து நல்லா வா நல்லா கலக்கினதுக்கப்புறம் நீங்கள் வாயில் வந்துட்டு உங்கள் வாயில் ஊற்றி தொண்டையில் படுமாறு நல்லா கொப்பளிங்க. கொஞ்ச நேரம் வச்சிருந்துறீங்க. ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அப்படியே தொண்டையிலேயே வச்சிருங்க. உங்கள் தொண்டை அந்த வாயில் நல்லா படுற மாதிரி நல்லா வச்சிருங்க. அதுக்கப்புறம் நல்லா கொப்பளிங்க. இது மாதிரி நீங்கள் தினமும் ஒரு நாள் மூன்று முறை வந்து செஞ்சு வந்தீங்கன்னா தொண்டை வலியிலேருந்து உங்களுக்கு வந்து நிவாரணம் வந்து கிடைக்கும். அப்புறம் ஆவி பிடிக்கலாம். ஆவி பிடிப்பது வந்துட்டு இந்த தொண்டை வலியை வந்துட்டு என்ன ஆகும்னா விரைந்து நிவாரணம் வந்து நமக்கு கிடைக்க செய்யும். அதாவது ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்துட்டு நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியை எடுத்து தைலத்தையோ அல்லது பெப்பர்மின்ட்டையோ எண்ணெயோ வந்து போட்டு நம்ம மேலே ஒரு போர்வை போற்றி நல்லா தலையில் நல்லா போர்வை போற்றி நல்லா ஃபுல்லாக நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூ மட்டும் காமிச்சு நீங்கள் வந்து அந்த நீரை வந்து நீங்கள் நுகர்ந்தீங்கன்னா, அந்த நீரை வந்து நுகர்ந்தால் என்ன ஆகும்னா, ஆவி பிடிச்சா அந்த மூச்சுக்குள்ளே இழுத்து நீங்கள் வெளியில் விடணும். அது மாதிரி ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் வந்து நீங்கள் ஆவி பிடிச்சிங்கன்னா சளி எல்லாத்தையும் வெளியில் விட்டுரும். தொண்டை வலி வந்துட்டு ஈஸியாகவே வந்துட்டு உடனே போயிடும். இதை வந்து ரெண்டு மூணு நாள் நீங்கள் செஞ்சீங்கன்னா தொண்டை வலி வந்து உங்களுக்கு ரிலீஃபாக இருக்கும், ரொம்பவே சௌகரியமாகவும் இருக்கும். நீராவி வந்து பிடிக்கிறதுனால அந்த நீராவி வந்து என்ன ஆகும்னா, சளியோட சவ்வு இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஈரப்பதம் அதிகரித்து தொண்டை வலியை வந்து விரைந்து நிவாரணம் வந்து நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி கர்ப்ப காலத்தில் வந்துட்டு வாந்தி அடிக்கடி இருக்கிறதுனால நெஞ்செரிச்சல், எதுக்களித்தல் இதெல்லாம் வந்து இருக்கும். இதுவுமே தொண்டை வலிக்கு வந்து காரணம். அதுக்கு வந்து இஞ்சி ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும். இஞ்சி ஒரு நல்ல சிறந்த தீர்வை வந்து கொடுக்கும். கர்ப்ப காலத்தில் உண்டாக்கும் அசிடிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அசிடிட்டியை தடுக்கிறதுக்கு இஞ்சி ஒரு சிறப்பான மருந்துனே வந்து சொல்லலாம். காலத்தில் குமட்டலோ வாந்தியோ இல்லை நெஞ்செரிச்சலோ, அதாவது ஒரு மாதிரி உமட்டிக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு இஞ்சி வந்து இஞ்சி மிட்டாய் கூட சாப்பிட்லாம். பாதிப்பில்லாத ஒரு நல்ல மருந்தாகவே இருக்கும். அப்புறம் கர்ப்ப காலத்தில் இது மாதிரி தொண்டை வலி ஏற்பட்டால் வெதுவெதுப்பான ஏதாவது நம்ம சாப்பிட்டா, வெதுவெதுப்பாக இருக்க சூப் சாப்பிட்லாம். வெதுவெதுப்பாக இருக்க சாப்பிட்றதுனால அந்த தொண்டை புண்ணு வந்துட்டு கொஞ்சம் சற்று மாறும். கொஞ்சம் இதமான தொண்டைக்கு வந்து இதமான உணர்வை வந்து நமக்கு தரும். சிக்கன் சூப் சாப்பிட்லாம். சிக்கன் சூப்ஸில் வந்துட்டு அலர்ஜியை எதிர்க்கக்கூடிய வந்துட்டு சக்தி இருக்குது. வைட்டமின், மினரல் இதெல்லாம் நிறையா இருக்கிறதுனால தொண்டை வலியை வந்துட்டு சீக்கிரமாக அழிக்கக்கூடிய தன்மை வந்துட்டு இந்த கிருமிகளை அழிக்கக்கூடிய தன்மை வந்து சிக்கன் சிக்கன் சூப் வந்து உதவுகிறது. சிக்கன் சூப்லாம் நான் சொல்கிறது நாட்டுக்கோழி சிக்கன் சூப்பை சொல்கிறேன், ப்ராய்லரை வந்து சொல்லலை. இதில் வந்துட்டு ஊட்டச்சத்து நிறையவே இருக்குது. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியை வந்துட்டு நிறையவே கொடுக்கும். கிருமிகள் அதே சமயம் வந்துட்டு அழிச்சிடும். உடலுக்கு வந்து தீமையை செஞ்சு விடாது சிக்கன் சூப். ஸோ நீங்கள் சிக்கன் சூப் வந்து வீட்டிலேயே செஞ்சு நாட்டுக்கோழி கிடைச்சா சிக்கன் சூப் செஞ்சு கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து கொடுக்கலாம். இது வந்துட்டு சளியை வந்து கரைத்து அதே சமயம் வெளியே கொண்டுட்டு வந்துடும். சளியை வந்து விரட்டி அடிச்சிடும். அதே மாதிரி கர்ப்பகால தொண்டை வலியை போக்குறதுக்கு இந்த ஆப்பிள் சீடர் வினிகர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது வந்து பதனப்படுத்தாத வடிகட்டாத ஆப்பிள் சைடர் வினிகர் வந்து பயன்படுத்தி நம்ம கர்ப்பகால தொண்டை வலியை வந்து ஈஸியாக போக்கிடலாம். ஆப்பிள் சைடர் வி வினிகரில் வந்துட்டு உள்ள அமில உருவாக்கத்தை வந்து கட்டுப்படுத்த வந்து ரொம்பவே உதவுகிறது. அதில் அமிலம் அதிகமாக உருவாகாத இடத்துல வந்து கிருமிகளை வந்து வளர விட விடுறது கிடையாது. ஆப்பிள் சைடர் வினிகரில் வந்து பாக்டீரியாக்கள் நிறையவே இருக்கிறதுனால இது வந்து கிருமி தொற்றை வந்து எதிர்த்து போராடும். அதனால ஆப்பிள் சைடர் வினிகரை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி மஞ்சள் சேர்த்த வெதுவெதுப்பான பால் வந்து நம்ம சாப்பிட்லாம். அதாவது பாலை வந்துட்டு நல்லா வந்து வெது வெதுப்பாக காய்ச்சிக்கங்க. அதில் வந்துட்டு மஞ்சள் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டு மிளகுத்தூளும் சேர்த்து சாப்பிட்டு தேன் கூட கலந்துக்கலாம். சா எதுக்கு அப்படின்னா இது மாதிரி செஞ்சோன்னா கண்டிப்பாக வந்து அந்த தொண்டை வலி வந்து சுத்தமாகவே இல்லாமல் போயிடும். வீக்கம் மற்றும் அந்த அலர்ஜி அடைந்த ஜவ்வுக்களை வந்து இயல்பு நிலைக்கு திரும்ப வைக்கும். தொண்டை வலிக்கு ஒரு இதமான மருந்தாக வந்துட்டு இந்த மஞ்சள் சேர்த்த வெதுவெதுப்பான பால் வந்து நமக்கு கொடுக்கும். பொதுவாகவே மஞ்சளில் வந்து வலியை குறைக்கிற தன்மை நிறையவே இருக்குது. அதே சமயம் இது வந்து ஆன்டிபயாட்டிக். ஸோ கிருமி தொற்றை வந்துட்டு போக்குற தன்மையும் மஞ்சளில் நிறையவே இருக்குது. ஸோ கர்ப்பிணி பெண்கள் இந்த மஞ்சள் சேர்த்த வெது வெதுப்பான பாலை வந்து கண்டிப்பாக சாப்பிட்லாம். அதோட தேன் மிளகு கலந்து சாப்பிட்டா சுவையும் அதிகமாக இருக்கும், உடம்புக்கும் நல்லதும் கூட. தொண்டை வலி சுத்தமாக இல்லாமல் போயிடும்.
விட முக்கியமான ஒன்று போதுமான அளவு ஓய்வு. அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக ஓய்வு வந்து நிறையவே தேவை. ஏன்னா நம்ம நல்லா கர்ப்பிணியாக இருக்கும்போது தூங்கும் போது அந்த குழந்தை வயிற்றுல இருக்க சிசு வந்து நல்லா வளருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஓய்வு நிறையவே தேவை. அதுவும் தொண்டை வலியும் அப்படி இருக்கும்போது ஸோ அதிகமாக பேசவே கூடாது. அதிகமாக பேசாமல் மோஸ்ட்லி பேச்சை வந்து குறைச்சிக்கோங்க. உடலில் வந்துட்டு கர்ப்ப காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்பவே குறைவாகத்தான் இருக்கும். ஸோ கிருமிகள் மற்றும் பாக்டீரியா வந்து போராட உங்கள் உடல் வந்துட்டு கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆகவே நீங்கள் வந்து உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தில் உதவ ஓய்வு வந்து ரொம்பவே அவசியம். இதனால் உங்கள் உடலுக்கு வந்துட்டு ஆற்றல் கிடைக்கும். அதோட விரை அந்த உடலில் ஏற்பட்டிருக்க நோய் வந்துட்டு உங்களுக்கு விரைந்து வந்து குணமாகும். ஸோ நல்லாவே ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஒரு நாளில் இரண்டு முதல் மூன்று முறை நீங்கள் வந்து ஒரு குட்டி தூக்கம் போட்டுக்கிறது நல்லது. அது உடலுக்கு ஆரோக்கியமானது. அப்போ தான் உடலில் ஏற்பட்டிருக்க கிருமி நோயெல்லாம் சீக்கிரமாகவே குணமாகும். அதே சமயம் தினமும் வந்து நீங்கள் நைட்டு வந்துட்டு நைட் சாப்பாடை வந்து சீக்கிரமாகவே முடிச்சிடணும். எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு மோஸ்ட்லி ஒம்பது மணிக்கெல்லாம் படுத்துருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. நீங்கள் நீண்ட நேரம் தூங்கணும், நீண்ட நேரமும் தூங்குறதுக்கு வந்துட்டு செல்ஃபோன்லாம் மோஸ்ட்லி யூஸ் பண்ணாதீங்க. நைனுக்கெலாம் நீங்கள் படுத்துருங்க கர்ப்பமாக இருக்க காலத்தில், அதுதான் நல்லது. இது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்களா உங்களுக்கு ஏற்பட்டிருக்க தொண்டை வலிகள் வந்துட்டு உங்கள் கர்ப்ப காலத்தில் சுத்தமாகவே இல்லாமல் போயிடும். உங்கள் க உங்கள் கருவில் இருக்க சிசுவும் நல்லபடியாக வளரும். நீங்கள் ஆரோக்கியமாக குழந்தைய நல்லபடியாக பெற்றெடுப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.